மாம்பழமா மாம்பழம் இருங்க, மாம்பழத்தை வச்சுட்டு தான் மாம்பழம் படம். மாம்பழமா மாம்பழம் மலக்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம். உனக்கும் வேணுமா எனக்கும் வேணுமா? இதை அப்படியே கடிச்சா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? மாங்காய் மட்டும்தான் கடிச்சு சாப்பிடக்கூடாதாங்க, உடச்சி தான் சாப்பிடணுமா. இருந்தாலும் கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? யாருக்கெல்லாம் மாங்காய் பிடிக்கும்? கடிச்சு சாப்பிட்டாலும் நல்லா தாங்க இருக்கு, உடச்சி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கு. இதுதான் அணில் கடிச்ச மாதிரி கடிச்சிருக்கும் பாருங்க. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் கடிச்சு திங்க பிடிக்கும் மறக்காம லைக்கை போட்டு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. ஓகேவா? பாய். எனக்கு எப்போ கல்யாணம் பண்ணுவீங்களா?